தூத்துக்குடி உள்ளிட்ட தமிழகம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் இருசக்கர வாகனங்களில் சென்று பகல் நேரத்தில் வீடுகளின் பூட்டை உடைத்து தொடர் கொள்ளையில் ஈடுபட்ட சேலம் மற்றும் கோயம்புத்தூரை சேர்ந்த பிரபல கொள்ளை கும்பல் கைது. ரூபாய் பதினான்கு லட்சம் மதிப்புள்ள நாற்பத்து நான்கு சவரன் தங்க நகைகள் மீட்பு.
உட்பட்ட கதிர்வேல் நகரில் வந்து கடந்த எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று அந்தோணிராஜ் என்பவர் வீட்டில் வந்து பகல் கொள்ளை நடந்தது. அதில் வந்து நாற்பத்தைந்து சவரன் வந்து கதவை பின்கதவை உடைத்து திருடர்கள் வந்து அது திருடி சென்று விட்டார்கள். இது சம்பந்தமாக உதவி கண்காணிப்பாளர் சந்தீஷ் தலைமையில் காவல் ஆய்வாளர் சண்முகம் மற்றும் உதவி ஆய்வாளர் சங்கர் ஆகியோர் தலம் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டது. அதில் நமக்கு நல்ல ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் கிடைச்சது. ஸோ அந்த ஃபுட்டேஜை வச்சும் ப்ளஸ் ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சும் தேடி கொண்டு இருந்தாங்க. சமீபத்தில் வந்து காஞ்சிபுரம் தாலுகா காவல் நிலையத்தில் இதே அந்த ஃபுட்டேஜில் இருக்கிறவங்களை கொண்டவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. பிறகு நம்ம டீம் போய் அங்கே விசாரிக்கும்போது அவர்கள் தங்களுடைய குற்றத்தை ஒப்புக்கொண்டார்கள். அது என்னென்னா, அது சேலம் அந்த கோயம்புத்தூரை சேர்ந்த ஒரு கிரிமினல், அதை குற்றவாளி டீம் மாதிரி அது தமிழ்நாடு முழுவதும் ஆப்ரேட் செய்கிறாங்க. அதில் சேலத்தை சேர்ந்த மனோஜ்ராஜ், கோயம்புத்தூரை சேர்ந்த கார்த்திக் ராஜா, தென் ராஜாராம் அவர் வந்து கோயம்புத்தூர், திலீப் திவாகர் அவர் வந்து நிலக்கோட்டை திண்டுக்கல் மாவட்டம். இந்த நான்கு பேர் சேர்ந்து ரெண்டு டூ வீலரில் வர்றது. இந்த மாதிரி தமிழ்நாடு முழுவதும் வந்து இந்த மாதிரி அஃபென்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம வழக்கில் வந்து நாற்பத்தி நாலு சவரன் நகைகள் வந்து ரெக்கவரி பண்ணியிருக்கோம். இதனுடைய மொத்த மதிப்பு வந்து பதினான்கு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் வந்து நம்ம ரெக்கவரி பண்ணியிருக்கோம். இதில் ஒவ்வொருத்தர் மனோஜ்ராஜுக்கு பார்த்தீங்கன்னா பத்து வழக்கு இருக்குது. அதே போல் கார்த்திக் ராஜாவுக்கு பன்னிரெண்டு வழக்கு, ராஜாராமுக்கு பதினாறு வழக்கு, திலீப் திவாகருக்கு பதினான்கு வழக்கு. ஸோ இவங்க வந்து பல்வேறு மாவட்டங்களில் தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டம் இந்த திருட்டு தொழிலை செய்கிறவங்க. ஸோ அதனால் அவங்க ரெண்டு பைக்கில் வந்து நம்ம மாவட்டத்தில் இந்த கதிர்வேல் நகரில் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாமே டேலி ஆனதுனால இப்போ அவங்கள பிடிச்சி ஜெயிலேருந்து நம்ம கஸ்டடி எடுத்து இப்போ வந்து ரெக்கவரி பண்ணியிருக்கோம். அதுதான் அவங்க நாற்பத்தி நாலு சவரன். இதில் வந்து கடந்த ஒரு ரெண்டு மாதமாக இந்த ஸ்பெஷல் டீம், அவர் ஏஎஸ்பியோட ஸ்பெஷல் டீம் ரொம்ப கடுமையாக உழைத்து இந்த ரெக்கவரி பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக்கிறேன்.
சார், அவங்க மேலே அந்த கொலை கொள்ளை வழக்கு தான் இருக்கா, இல்லை மற்ற எதுவும் கொலை வழக்கு இந்த மாதிரி?
இல்லை, இவங்க ஒன்லி இந்த தெப்ட்டு தான், திருடு கொள்ளை வழக்கு தான், கொலை வழக்கு எதுவும் கிடையாது.
பூட்டிய வீட்டில் மட்டும்.
ஆமாம், பூட்டிய வீட்டில் மட்டும் தமிழ்நாடு முழுவதும் இருக்குது. நான் அந்த ப்ரெஸ் ரிலீஸ்லேயே ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் எத்தனை எத்தனை வழக்கு இருக்குன்றது.
இல்லை சார், நம்ம மாவட்டத்தில் இதான் ஃபஸ்ட்.
இல்லை இல்லை, இதுக்கு முன்னாடி இருக்குது, இதுக்கு முன்னாடி இருக்குது.
இது இவங்களே இவங்களே பண்ணியிருக்காங்க.
ஆமாம், இவங்களுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி ரெண்டு வழக்கு இதே மாதிரி வழக்கு, கொள்ளை வழக்கு இருக்குது.
இல்லை சார், இப்போ இங்கே லோக்கலில் உள்ள பிரமுகர்களுக்கு எதுவும் தொடர்பு இருக்கா சார்? ஏன்னா இவங்க திடீர்னு ஒரு ஏரியாவில் போய் பண்ணுறதுங்கிறது அதுதான்.
இல்லை, அப்படி கிடையாது. இவங்களுக்கு என்னென்னா, இவங்க பகலில் பார்ப்பாங்க எந்த வீடு லாக் பண்ணியிருக்கோ. இவங்க நைட் ஆப்ரேட் பண்ணுறது கிடையாது. பைக்கில் வர்றது பகலில் வீடை பார்ப்பாங்க. இந்த வீட்டில் கூட ஜஸ்ட் ஒன் ஹவர்லேயே முடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு போகிறாரு, வேறு வந்தோடனே அதுக்குள்ளார ஒன் ஹவர்லேயே முடிச்சிட்டாங்க. அதனால் இவங்க எந்த வீடு பகலில் லாக் ஆகிருக்கோ அந்த வீட்டில் உடனே சுற்றி பார்த்துட்டு உள்ளே போயிடுறது. நாலு பேர் இருக்கிறோம், ரெண்டு பேர் வெளியே நிற்கிறோம், உள்ளே போய் ரெண்டு பேர் ஆப்ரேட் பண்ணுறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.